வணக்கம். கடந்த வாரம் மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டி வந்து க்ளோசிங் வந்து வெறும் பன்னெண்டு புள்ளிகள் வந்து ஃப்ளாட்டாக வந்து முடிஞ்சிருந்தது. அதே மாதிரி பேங்க் நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா இருபத்தாறு புள்ளிகள் அதிகம். அதே மாதிரி நெக்ஸ்ட் நிஃப்டி பார்த்தா எழுபத்தொம்பது புள்ளிகள் வந்து குறைஞ்சு முடிஞ்சிருந்தது. மார்க்கெட்டில் வந்து இந்தியா பாகிஸ்தான் டென்ஷனில் மார்க்கெட் இறங்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் மார்க்கெட் வந்து மார்க்கெட்டோட ஃபியர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் மார்க்கெட் வந்து என்ன எதிர்- என்ன எதிர்பார்க்குது அப்படின்னா, பாகிஸ்தானை வந்து இந்தியா வந்து அடித்தாலும் நம்மளுடைய எக்கானமி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றத வந்து மார்க்கெட் வந்து உணர்த்த ஆரம்பிச்சிருக்கு நமக்கு. நம்ம இந்த பாகிஸ்தான் அடித்தாலும் நம்மளோட இது வந்து பெருசு பெரிய அளவில் இறங்காது அப்படின்றது வந்து இப்போ இதுலேருந்து தெரியுது. ஸோ இப்போ வந்து சப்போர்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா, முன்னாடி இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றம்பது அப்படின்றது இப்போ இருபத்தி நாலாயிரம் இருபத்தி நாலாயிரம் இல்லை இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பது அப்படின்றது சப்போர்ட் லெவல் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது அது வரைக்கும் இப்போ அஹ், போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரத்தில். ஸோ இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றம்பது இருபத்தி நாலாயிரம் இந்த இதுக்குள்ளே தான் வந்து ட்ராவல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து நம்ம செக்டர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா, ஏறக்கூடிய பங்குகளை பார்த்தா பேங்கிங் வந்து நல்ல ஒரு ரேலி கொடுத்துருக்கு. ஸோ ஆல் டைம் ஹைக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து இதுவாயிருக்கு. அது மாதிரி இன்னும் பேங்கிங் இதில் வந்து நிறைய பங்குகள் ஏற வேண்டியது இருக்குது. ஸோ நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் இதில் இதுலேயும் வந்து நிறைய பங்குகள் ஏற வேண்டியது இருக்குது. ஸோ பேங்கிங் ஸ்டாக்ஸ் ஓரளவு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற டென்ஷனில் டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ் ஓரளவு நல்லாயிருக்கும். கன்சூமர் டியூரபிள்ஸ் நல்லாயிருக்கும். எஃப்எம்சிஜி நல்லாயிருக்கும். ஃபார்மா நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஹாஸ்பிட்டாலிட்டிஸ் பங்குகள் நல்லாயிருக்கும். கெமிக்கல்ஸ், ஃபர்டிலைசர்ஸ் இந்த துறை பங்குகள்லாம் கவனிக்கலாம். ஐடி பங்குகள் வந்து ரேலி வந்து நடக்கலை. ஸோ ஐடி துறை வந்து ரொம்ப அஹ், கீழே இருக்கிறதுனால ஐடி துறை பங்குகளை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த அஹ், வரும் வாரங்களில் ஐடி பங்குகள் வந்து சப்போர்ட் பண்ணி அஹ், நம்ம எதிர்பார்க்குற இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறு வரைக்கும் கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிறைய ஐடி பங்குகள் ஏற வேண்டியது இருக்குது. நிறைய ஐடி பங்குகள் விலை கம்மியாகவும் இருக்குது. ஸோ அந்த ஐடி பங்குகள்லாம் வந்து ஏறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதில் வந்து நல்ல ஐடி பங்குகள்லாம் வந்து விப்ரோ, இன்ஃபோசிஸ், டிசிஎஸ், டெக் மஹேந்திரா இந்த மாதிரி பங்குகள்லாம் வந்து ரொம்ப சீப்பாக இருக்க மாதிரி இருக்குது. எஸ்பிஐ போன வாரத்தில் எஸ்பிஐ ரிசல்ட் வந்துருது, ஓரளவு ஓகே. இந்த அந்த எஸ்பிஐ பங்குகள் கூட ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி கடந்த வாரத்தில் நிறைய கியூ ஃபோர் ரிசல்ட் வந்து ம், ஒரு சில கம்பெனிக்கு வந்து ஃப்ளாட்டாக இருந்தது. ஒரு சில கம்பெனிகளோட ரிசல்ட் வந்து ஓகே அப்படின்ற அளவு இருந்தது. ஒரு சில கம்பெனிகள் மோசமாக இருந்தது. அந்த கியூ ஃபோர் ரிசல்ட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கியூ ஃபோர் ரிசல்ட் அளவுக்கு சந்தை நகர்த்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி கடந்த வாரத்தில் நாஸ்டாக் வந்து ம- அமெரிக்க பங்கு சந்தையில் நாஸ்டாக் முடியும் போது ப்ளஸில் ஒரு இரநூத்தி எழுபது புள்ளிகள் ப்ளஸ். அதே மாதிரி டவ் ஜோன்ஸ் வந்து ஒரு இரநூத்தி ரெண்டு புள்ளிகள் மைனஸ். எஸ்என்பி பார்த்தோம் ஒரு எண்பத்தி ரெண்டு புள்ளிகள் ப்ளஸ். அதே மாதிரி மார்க்கெட்டில் டென்ஷன் அப்படின்னா பாகிஸ்தானுடைய மார்க்கெட் வந்து கேஎஸ்இ பார்த்தோம் அப்படின்னா ஆல் டைம் ஹைலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதம் இறங்கி எட்டாயிரம் புள்ளிகள் கிடையாது வரைக்கும் இறங்கிருக்கு. ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரம் புள்ளிகள் இது வரைக்கும் இது வரைக்கும் இறங்கியிருக்கு. ஸோ நம்ம மார்க்கெட்டை விட பாகிஸ்தான் மார்க்கெட் பெரிய சஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். டென்ஷன் நம்ம எப்போ என்றைக்கு அவங்கள அடிக்க அடிக்க போகிறோமோ அன்றைக்கி அன்றைக்கி நம்ம மார்க்கெட் வந்து பெரிய லெவலில் பாதிக்க பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆல்ரெடி ஃபஸ்ட்டு டேவோ செகண்ட் டேவோ மார்க்கெட் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, மார்க்கெட்டில் வந்து ஏதோ ஒரு ம- இது இது இருக்குது. ஸோ இது வந்து நாங்கள் வந்து இது க்ளோஸ் பண்ணதுக்கு காரணம் வந்து சில பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனையை நாங்கள் சால்வ் பண்ணிவிட்டு திரும்ப ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி அன்றைக்கி வந்து பேனர் போட்டிருந்தாங்க. ஸோ பாகிஸ்தானோட சந்தைகளை வந்து பெரிய பிரச்சனைகள் இருக்கிறது இப்போ இதுலேருந்து தெரியுது. அதேமாதிரி கோல்டு பார்த்தோம் அப்படின்னா சின்ன இறக்கத்துக்கு ஒரு திரும்ப ஏற ஆரம்பிச்சிருக்கு. அதேமாதிரி கடந்த வாரத்தில் மார்க்கெட்டில் வந்து பெரிய அளவில் விழுந்த பங்குகள் அப்படின்னு பார்த்தோன்னா காட்ரேஜ் ஆக்ரோவேட் அப்படி இந்த பங்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினஞ்சு சதவீதம் கிட்ட விழுந்தது. ஸ்டெர்லிங் ஸ்டெர்லிங் அண்ட் வில்சன் அது ஒரு பன்னெண்டு சதவீதம் விழுந்திருந்தது. பிரஜ் இண்டஸ்ட்ரீஸ் ஒரு பதினோரு சதவீதம் விழுந்திருந்தது. லாய்ட்ஸ் இன்ஜினியரிங் பங்குகள் ஒரு ஒம்பது சதவீதம் கிட்ட விழுந்திருந்தது. ஜிஎம்ஆர் பவர் அண்ட் அர்பன் அதுவும் ஒரு பத்து சதவீதம் கிட்ட விழுந்திருந்தது. ஷாப்பர்ஸ் ஸ்டாப் ஒரு ப பத்து சதவீதம். ஃபைவ் ஸ்டார் பிஸ்னஸ் நான் நான் ஃபினான்ஸ் பேங்கிங்கில் இருக்கிற கம்பெனி அது ஒரு ஒம்பது சதவீதம் கிட்ட விழுந்திருந்தது. கேஃபின் டெக்னாலஜி பார்த்தாலும் அதுவும் ஒரு எட்டு ஒம்பது சதவீதம் விழுந்திருந்தது. சென்கோ கோல்டு, அதே மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் மார்ட், அவாஸ் ஃபினான்ஸ், ஷூபுக்ஸ், சாரதா எனர்ஜி கூட போன வாரம் ஏழு சதவீதம் கிட்ட விழுந்தது. Jyoti structures, Indus towers, Electrosil cash, avenue super avenue super mart பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு ஏழு சதவீதம் கிட்ட விழுந்தது. நாலாயிரத்து அறுபது ரூபா கிட்ட ட்ரேட் ஆகுது இப்போ. மேன்கைன் ஃபார்மா அதே மாதிரி மூணாயிரத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா கிட்ட ட்ரேட் ஆகுது, அதுவும் ஏழு சதவீதம் இறங்கியிருந்தது. Red tape, Aditya Birla fashion, Shriram properties, so இந்த மாதிரி நிறைய பங்குகள் வந்து ஃப்ளாட்டாக மார்க்கெட் இருந்ததுனால நிறைய பங்குகள் வந்து கிட்டத்தட்ட விழுந்திருந்தது. அதே மாதிரி கடந்த வாரத்தில் ஏற்றம் பட்ட ஏற்றமற்ற பங்குகள் அப்படின்னு பார்த்தா பாரஸ் டிஃபென்ஸ் அது கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு சதவீதம் ஏற்றம். அதே மாதிரி சொனட்டா சாஃப்ட்வேர் ஒரு பதினாறு சதவீதம் ஏற்றம், சிஎட் ஒரு பத்து சதவீதம் ஏற்றம், டியூப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, ஹொனசா கன்சூமர், ஸ்காஃப்லர் இந்தியா, ஷிப்பிங் பங்கான காட்ரேஜ் மசாகண்டா ஒரு எட்டு சதவீதம் கிட்ட இருந்து, டைம்கன் இந்தியா எட்டு சதவீதம் இருந்தது, சோனா பிஎல்டபிள்யூ ப்ரிசிஷன் எட்டு சதவீதம் இருந்தது, ஆயில் கம்பெனியான எம் ஆயில் அது ஒரு ஏழு சதவீதம் இருந்தது, காட்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் ஒரு ஆறு சதவீதம் ஏறி இருந்தது. அதே மாதிரி ஆர்ஆர் கேபிள், சந்தூர் மேங்கனீஸ், அப்புறம் அதானி போட்டு அஞ்சு சதவீதம் ஏறி இருந்தது. ஸோ இந்த மாதிரி பங்குகள் ஏறிய பங்குன்னு பார்த்தா அதே மாதிரி ரிலையன்ஸ் பார்த்தா இன்னும் கிட்டத்தட்ட ஒரு நாலு சதவீதம் போனோம் கடந்த வாரத்தில் ஏறி இருந்தது. கடந்த வாரத்தில் டிஃபென்ஸ் பங்குகள்லாம் ஓரளவு வந்து நல்லா ஏற்றம் இருந்தது. இந்த வாரம் அந்த ஏற்றம் தொடரும். அதே மாதிரி டயர் கம்பெனிகளோட பார்க்கலாம். டயரில் வந்து சீட் டயர் போன வாரம் பத்து சதவீதம் ஏறி இருந்தது. இந்த வாரம் அந்த ஏற்றம் டயர் கம்பெனிகளோட ஏற்றமாக இருக்கலாம். அதே மாதிரி ஸ்போர்ட் கிங் அப்படின்ற ஒரு பங்கு இருபது சதவீதம் போன கடந்த வாரம் ஏறி இருந்தது. நூற்றி பத்து ரூபா கிட்ட முடிஞ்சிருக்கு போன வாரத்தில். அதுவும் விஷால் மெகாமார்ட் நூற்றி இருபத்தொரு ரூபா பதிமூணு சதவீதம் ஏற்றம் இருந்தது. அதே மாதிரி பார்பிக்யூ நேஷன் அது ஒரு ப ஒம்பது சதவீதம் ஏற்றம் இருந்தது போன வாரத்தில். ஏரியஸ் ஆக்ரோ அது ஒரு எட்டு சதவீதம் ஏற்றம். அதே மாதிரி கேஸ் ஆல்ஸ் அது ஒரு எட்டு சதவீதம் ஏற்றம் போன வாரத்தில். அதே மாதிரி அவலான் டெக்னாலஜிஸ் ஒரு ஏழு சதவீதம் ஏற்றம் போன வாரத்தில். இதே மாதிரி ஈவிடி நேச்சுரல் ப்ராடக்ட் அது ஒரு எட்டு சதவீதம் ஏற்றம். டேஸ்டி பைட்ஸ் ஒரு ஏழு சதவீதம் ஏற்றம் போன வாரத்தில். அதே மாதிரி சாய் லைஃப் சயின்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு அஞ்சு சதவீதம் ஏற்றம். மைண்ட் டெக் பார்த்தோம் ஒரு அஞ்சு சதவீதம் ஏற்றம். அதே மாதிரி ஜிங்கா லாஜிஸ்டிக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அது நாலு சதவீதம் ஏற்றம். ஏற்றம் கொண்டு ப ஏற்றம் கொடுத்த பங்குகள் அதிகம். அதே மாதிரி இந்த வாரமும் வந்து அந்த ஏற்றம் வந்து தொடரலாம். நம்ம நிஃப்டி வந்து இன்றைக்கி இன்றைக்கி வந்து நம்ம நிஃப்டி வந்து கேப் ஓப்பனிங்காக இருக்கலாம். நாற்பதுலேருந்து எண்பது புள்ளிகள் வந்து கேப் அப் ஓப்பனிங் இன்றைக்கி இன்றைக்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நம்ம நம்மளுடைய மார்க்கெட் வந்து இந்த பாகிஸ்தான் இந்தியாவோட இதுக்கு இதுக்கு வந்து ஃபியர் வந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரியுது. மார்க்கெட் இந்த வாரம் ரேலி ரேலி இருக்கலாம்.
ஒரு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றம்பது, இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு கிட்ட இந்த வாரம் கொண்டு முடியலாம். பார்க்கலாம் மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்றத, ஃபியர் இருக்கா இல்லையா அப்படின்றது. ஆனால் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஎஸ் கண்டினியூஸாக வாங்குறாங்க, டிஐஎஸ் வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி டிஐஎஸ் வந்து எஃப்ஐஎஸ் வந்து முந்தி இது வரைக்கும் இருந்தது வந்து எஃப்ஐஎஸ் தான் வந்து நம்மளோட மார்க்கெட்டில் வந்து அதிகமான பையர்ஸாக இருந்தாங்க, அதிகமான வேல்யூ வச்சுருந்தாங்க மார்க்கெட்டில். ஸோ இப்போ வந்து அதை வந்து அவங்க உடச்சி இப்போ டிஐஎஸ் கிட்ட மார்க்கெட்டோட ஹேண்ட் போயிருக்கு. எஃப்ஐஎஸ் வந்து டிஐஎஸோட கம்மியாக கம்மியான மார்க்கெட்டோட பங்களிப்பு இருக்குது இப்போ. ஸோ அதே மாதிரி மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா நல்ல பங்குகள் நல்ல ரேட்டில் இருக்குது. வாங்குறவங்க வாங்க வந்து வாங்கி ரெண்டு நாளுக்கு யூஸ் பண்ணுற பங்குகள்லாம் நிறைய பங்குகள் ரொம்ப நல்லா சீப்பாக இருக்குது, வாங்கி யூஸ் பண்ணுங்கள். Thank you. அதேமாதிரி இப்போ ஷேர் மார்க்கெட் வாங்கணும், மார்க்கெட்டில் வந்து பங்குகள் வாங்கணும் அப்படின்னா உடனே ஏறுதா ஏறுமா அப்படின்றது தான் நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. இன்ட்ராடேயில் வந்து நம்ம சம்பாதிச்ச மாதிரி இன்றைக்கி இப்போ இன்றைக்கி வந்து பங்கு வாங்கணும் அப்படின்னா நாளைக்கே வந்து இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் ஏறுமா அப்படின்றது அது நடக்காத ஒன்று. அதுதான் இந்த எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க. ஒரு மார்க்கெட்டில் வாங்கணும் அப்படின்னா ஒரு அந்த ஒரு பங்குக்கிட்ட ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கடந்து தான் அந்த மார்க்கெட்டோட நம்மளுடைய இரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் எதிர்பார்க்கலாம். உடனே ஏறுமா அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான ஒன்று தான். நிறைய பேர் கேட்குற கேள்வியே ஃபஸ்ட்டு அந்த மாதிரி தான் இருக்குது இருக்குங்க நம்மக்கிட்ட. ஸோ அதனால் வந்து மார்க்கெட்டில் பங்கு வாங்கணும் அப்படின்னா அது ரேலி ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. அப்போ தான் மார்க்கெட்டில் வந்து நமக்கு லாபம் சம்பாதிச்சு கொடுக்கும். நிறைய பங்கு நல்ல நல்ல பங்குகள்லாம் இந்த ரேலி ஆகிறதுக்கு இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நல்ல பங்கை வாங்குங்க, மார்க்கெட்டில் கண்டிப்பாக சம்பாதிக்கலாம். Thank you.